ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி மேஷராசி நண்பர்களுக்காக. இந்த குரு பெயர்ச்சியானது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் பதினான்காம் தேதி இரவு எட்டு மணிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். உங்களுக்கு மேஷ ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். விரையாதிபதி மூன்றாம் இடத்துல போய் மறையிறது நல்லதா கெட்டதா அப்படின்னா நல்ல விஷயம். உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும், செலவுகள் குறையும், வருமானம் அதிகரிக்கும், எதிரிகள் அடங்கி இருப்பார்கள், உங்களுக்கு தேவையற்ற விரயங்கள் தவிர்க்கப்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. கடந்த ஒரு மூணு நாலு வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த மேஷராசி நண்பர்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது இருந்திருக்காது. தூக்கம் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, இப்படி ஏகப்பட்ட குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு இப்பொழுது இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக மூன்றாம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகிறதன் மூலமாக நிம்மதியான தூக்கம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இதில் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிற ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. பதினொன்றாம் இடத்துக்கு போகிறது மேலும் வளத்தை கொடுக்குமே தவிர நஷ்டத்தை ஏற்படுத்தாது. இந்த குரு பெயர்ச்சியானது வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். பன்னெண்டு மாதங்களுக்கு ஒரு தடவை, பன்னெண்டு மாதங்களுக்கு ஒரு தடவை பயிற்சியாகி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை உங்கள் ராசிக்குள்ளே திரும்பி வந்தா உங்கள் ராசிக்கு வராரு. உங்கள் இரண்டாம் இடத்துக்கு வருவார். மூன்றாம் இடத்துக்கு பன்னெண்டு வருஷங்களுக்கு கழிச்சு தான் வந்திருக்காரு. இப்போ மூன்றாம் இடத்துக்கு போக போகிறாரு. இந்த மூன்றாம் இடத்துக்கு போகிறதுனால ஒரு ஸ்தான பலம் இருக்குமான்னு கேட்டால், அந்த மூன்றாம் இடம் புதனுடைய வீடு, குரு பகவானுக்கு ஈக்குவலண்ட்டான பவர் உள்ளவர். தன்னுடைய ஈக்குவலண்ட்டான கண்டெம்பரரி வீட்டுக்கு போயிருக்கிறதுனால அந்த இடத்துல அவருக்கு ஸ்தான பலம் பெருசாக இருக்காது. ஆனால் பார்வை பலம் எப்பொழுதுமே குரு பார்க்க கூடி நன்மை அப்படிங்கிறதுனால இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு மேஷராசி நண்பர்களுக்கு பார்வை பலத்தின் மூலமாக நல்ல வாழ்க்கை துணை, நல்ல நண்பர்கள், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அமைச்சு கொடுத்து சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகின்ற காரணத்தினால விரய சனி ஆரம்பித்தா கூட, அதை ஏழரை சனி ஆரம்பித்தா கூட உங்களை பொறுத்த வரைக்கும் திருமண யோகம் மட்டுமல்லாமல் குழந்தை பாக்கிய பேரும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வம்ச விருத்தி ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இதெல்லாம் பாசிட்டிவான விஷயம். அடுத்தது ஏதாவது நல்ல விஷயம் இருக்குன்னா, பதினொன்றாம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். மாமனார் மாமியார் கூட எல்லாம் நல்ல ஒத்துமை ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இதில் இந்த குரு பெயர்ச்சியில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால், இந்த குரு பெயர்ச்சி இந்த வருஷம் மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மே மாதம் வரைக்கும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் அடுத்தது மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு மே பதினாலாம் தேதியிலேருந்து. மே பதினாலு முதல் அக்டோபர் இருபதாம் தேதி, அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்களுடைய மூன்றாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் அதுக்கு அடுத்தது அக்டோபர் இருபது பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுடைய நான்காம் இடத்துக்கு பயிற்சியாகி உச்ச பலத்தை அடைகிறார். அந்த உச்ச பலத்தை அடைகின்ற பொழுது உங்களுக்கு கடல் கடந்து போகும் வாய்ப்பு ஏற்படும். அக்டோபர் டு டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ராஜயோகத்தையும் சுகத்தையும் தரக்கூடிய வகையில் இருக்கு. இடமாற்றம் ஏற்படும், வீடு மாற்றம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு, சொந்த வீடு வாங்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. இதுக்கு சப்ஸ்டான்ஷியேட் பண்ற மாதிரி தான் குரு பகவானுக்கு சனி பகவானும் செலவுகளை கொடுப்பாரு. இந்த செலவுகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதனால மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். டிசம்பர் அஞ்சாம் தேதி அவர் மறுபடியும் மிதுன ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வரும் பொழுது அந்த இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துல கிட்டத்தட்ட அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரை, மே கடைசி ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு உங்கள் மூன்றாம் இடத்துல இருந்து அருள்பாலிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். நல்ல நண்பர்கள் உதவியை கொண்டு புதிய தொழில் துவங்குவது, வியாபாரம் துவங்குவது போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கிய பேறு ஏற்படும். தந்தையின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தந்தை மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையுடைய வளர்ச்சி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நீண்ட நாட்களாக சொத்து இல்லாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி சார், நான் பிஸ்னஸ் பர்சன் பர்சன் எனக்கு ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டால், பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். ஏன்னா ஐந்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடமான ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதன் காரணமாக உங்களுக்கு வியாபாரத்தில் புதிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. புதிய நபர்களின் அறிமுகம். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, சொந்தமாக வியாபாரம் பண்ணாலும் சரி, சொந்தமாக உத்தியோக வேறு இடத்துல வேலைக்கு போனாலும் சரி, இல்லை சொந்தமாக மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருந்தாலும் சரி, உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகத்தின் காரணமாக, பெரிய மனிதர்களின் அறிமுகத்தின் காரணமாக அரசாங்க வேலைகளில் இருக்கின்ற தடைகளை போக்கக்கூடிய வகையில் நட்புகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு குரு பயிற்சி அமையும். இதில் என்ன ஒரு நல்ல விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு இருக்கிற இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடம் வலுவாக இருக்கும். அதனால் குரு பார்க்க கோடி நன்மைன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கோடி நன்மையை கொடுக்கக்கூடிய வகையில் வம்ச விருத்தி ஏற்படுறது மட்டும் இல்லாமல் சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூணாம் இடம் நாலாம் இடம் ரெண்டும் இந்த வருஷத்தில் ட்ராவல் பண்ணுறாரு.
நாலாம் இடத்திற்கு விரயஸ்தானமான மூணாம் இடத்துக்கு குரு போகிறதுனால உங்களுக்கு சொத்து சேர்க்கை, நிலம் சார்ந்த முதலீடுகள் கிடைக்கக்கூடிய, இன்ஃபேக்ட் அது வந்து எப்படி கிடைக்கும்னா, உங்களுக்கு வந்து கஷ்டப்பட்டு வாங்க மாட்டீங்க. யாராவது ஒருத்தர் தானம் கொடுத்துட்டு போவாங்க. உங்களை உங்கள் பேரில் இருக்கிற மரியாதைக்காக உங்கள் பேரில் வந்து ஒரு கிஃப்ட் டீடு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், வசதிகள் பெருகும். வசதிகள் பெருகும்னா வீட்டுக்கு தேவையான காரு, டூ வீலர் இதெல்லாம் வாங்குவீங்க. வீட்டில் வந்து நகைகள் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஏன்னா அடுத்தது திருமணம் வருது உங்கள் வீட்டில், உங்கள் ஆற்றுல எல்லாருக்கும் திருமணம், யாராவது ஒருத்தர் வயசுக்கு அந்த வயசு ஏஜ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு திருமண யோகம், அதற்காக சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. சரி, இதெல்லாம் ஓகே சார், நான் பிஸ்னஸ் பற்றி எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னா, பிஸ்னஸ் முதலீடுகள் செய்யக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். Whatever business you are into, you will be investing. நீங்கள் முதலீடு பண்ணக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுடைய முதலீட்டுக்கு பணம் எப்படி சார் எனக்கு கிடைக்காது அப்படின்னா, உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஏன்னா ஆறாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்தை குரு பார்க்க போறாரு. அதனால உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைத்து அதனால வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் குழந்தைகளால் மன நிம்மதி, குழந்தைகளால் பெருமிதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள், நீங்கள் குறிப்பாக இதில் வயசானவங்க அறுபது வயசுக்கு மேலே, எழுபது வயசுக்கு மேலே, எண்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய மேஷராசி நண்பர்களுக்கெல்லாம் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உடம்புல ஏதாவது மருத்துவ ரீதியான குழப்பங்கள் இருந்ததுன்னா இப்போ அந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. இதில் நாலாம் இடத்துல செவ்வாய் வருஷ ஆரம்பத்தில் இருக்காரு. அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு போயிட்டு திருப்பி நாலாம் இடத்துக்கு வரப்போறார். ஜூன் மாசத்துக்கு மேலே தான் அவர் ஆறு ஐந்தாம் இடத்துக்கு போவார். அது வரைக்கும் உங்களுக்கு கெடுபலன்கள் இருக்காது. உங்களுடைய மனசுல ஒரு விதமான பதட்டம் மட்டும்தான் இருக்குமே தவிர பதட்டம் தடுமாற்றம் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான கெடுதலும் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இல்லை. இந்த மூணாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு வெற்றிக்காக நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் மெனக்கெட்டு பண்ணணும். அதாவது ஒரு ஒரு வழக்கு சார்ந்த விஷயம், ஒரு வியாபாரத்தில் ஒரு புதிய முயற்சி அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, ஒரு புதிய ஃப்ரான்ச்சைசி எடுக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் இரட்டிப்பு முயற்சி எடுத்தால் மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். குறிப்பாக இந்த படிக்கின்ற குழந்தைகள் கடுமையான உழைப்பு போட வேண்டிய நேரம் இது. கடுமையாக உழைச்சிங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ஏழரை சனி நடக்குதே சார், அதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் உழைப்பை கொடுத்தால் சனி பகவான் கெடுதலை பண்ண மாட்டார். ராகு பதினொன்றாம் இடத்துக்கு போகிறாரு. எல்லா விதமான கிரக அமைப்பும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் உங்களுக்கு தடுமாற்றங்கள் இருக்காது. ஸோ இந்த நிலம் சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் இந்த வருஷம் நல்ல பலனை தரக்கூடிய முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
அதே சமயம் கலைத்துறை நண்பர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கடல் கடந்து போகும் சூழ்நிலையும் அமைத்து கொடுக்கக்கூடிய வகையில் சனி பகவான் இருக்கார். நீங்கள் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வேலைக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சங்கடம்லாம் இருக்காது, பெருசாக சங்கடம் இருக்காது. இதுக்கெல்லாம் ஏதாவது பரிகாரம் இருக்கா சார் அப்படின்னு கேட்டால், எங்களுக்கு எதுவும் சிக்கல் வராமல், நாங்கள் சங்கடப்படாமல், நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குன்னா கண்டிப்பாக இருக்குது. என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடுனா எல்லா பன்னெண்டு ராசிக்கும் ஒரு பரிகாரத்தை சொல்லிடுறேன், குலதெய்வ வழிபாடு. இதை தவிர உங்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சொல்கிறேன். என்னென்னா, மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் சித்தர் வழிபாடு செய்வது சிறப்பு. இப்போ நான் இருக்கிறது சென்னை. சென்னையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட சித்தர் சமாதிகள் இருக்குது, ஜீவ சமாதிகள். அங்கெல்லாம் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அங்கே போயிட்டு ஒரு காமன் நேரம் டெய்லி நீங்கள் பிறந்த கிழமையில போகணும். நீங்கள் என்றைக்கு போகணும் அப்படின்னா, நீங்கள் செவ்வாய்க்கிழமை பிறந்தீங்கன்னா அந்த செவ்வாய்க்கிழமையோ, இல்லை வியாழக்கிழமை பிறந்திருந்தீங்கன்னா அந்த வியாழக்கிழமையோ, இல்லை சனிக்கிழமை பிறந்திருந்தா அந்த சனிக்கிழமையோ, ஒன்றா காத்தால வேளையில் இல்லை சாயந்தர வேளையில் போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அங்கே உட்காந்து மெடிடேட் பண்ணுங்கள். அந்த அந்த சித்தரின் ஆற்றல் உங்களுக்குள் ஒரு பெரிய புதிய பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து குருவின் அரு அனுகிரகத்தை மேலும் பெருக்கிக் கொள்வதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் தேடி வரும்.